வணக்கம் மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கோவளத்தில் மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால கூட்டம் கம்மியாகவே இருந்தது. முஸ்லீம்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க. வெள்ளிக்கிழமை டைம்லாம் மீன் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக மீனோட ரேட்லாம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ ஒரு அக்கா வந்து மீன் வச்சுருக்காங்க. அதில் என்னென்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நண்டு, அப்புறம் வந்து குமாரப்பாறை, அதுக்கப்புறம் வந்து அயில மீன், அதுக்கப்புறம் வந்து கிழங்கா மீன்லாம் வச்சுக்கிறாங்க. இந்த கிழங்கா மீன்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. அப்புறம் வந்து இந்த அயில மீன்லாம் வந்து கூறு 200 ரூபா, நண்டு வந்து 200 ரூபா, இந்த குமாரப்பாறை மீன் வந்து 300 ரூபா. அது வெள்ளிக்கிழமை டைமில் நீங்கள் போனீங்கன்னா கோவளத்துக்கு மீனோட ரேட்லாம் கொஞ்சம் கம்மியாகவே வாங்கிட்டு வரலாம். ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து கோவளத்தில் இல்லை எங்கே மீன் வாங்கினாலும் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்க. ஏன்னா வந்து ரெண்டு மீனுமே கலந்து வச்சுருப்பாங்க. அடுத்த போட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மடவை மீன் தான் இருந்தது. சின்ன சின்ன மடவை மீன். இந்த மடவை மீன் பார்த்தீங்கன்னா கூறு வந்து 200 ரூபா. கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஆனால் சின்ன சின்ன மடவை மீன் தான். உங்களுக்கு இது போல் மீனை பற்றி தகவல் தெரியணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.